அதே போல அல்லாஹ்வுடைய தூதர்களில் ஒரு தூதராக இருக்கக்கூடிய சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு பெரும் படிப்பினை இருக்கின்றது, பல முன்மாதிரிகள் இருக்கின்றன. அவர் அல்லாஹ்வுடைய ஒரு தூதராக இருந்தார்கள். அல்லாஹ் அவரை பல்வேறுபட்ட சோதனைகளுக்கு ஆளாக்கி இருந்தான். அனைத்து சோதனைகளிலும் அவர் பொறுமையாக இருந்து நமக்கு ஒரு பெரும் ஒரு உபதேசமாக, பெரும் ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா சோதனைகளின் போதும் நாம் பொறுமையாக இருப்பது. ஆனால் அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக இன்று பேசப்படக்கூடிய கதைகளும் கட்டுக்கதைகளும் நம்மை மிக பெரும் கவலையில் ஆழ்த்திருக்கிறது. சிலர் சொல்வதை நீங்கள் கேட்கவில்லையா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த தூதருக்கு ஒரு நோய் ஏற்பட்டிருந்ததாம். அந்த நோயின் கொடூரத்தின் காரணமாக அவர்கள் உடல்கள் அழுகி போய், அவருடைய உடலெல்லாம் அழுகி, முகமெல்லாம் அழுகி, அங்கிருந்து அவருடைய உடலில் இருந்து புழுக்கள் வெளியேறி அவரை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் இந்த அளவுக்கு அல்லாஹ் அவரை சோதித்தான் என்றெல்லாம் ஒரு அபத்தமான, ஒரு தூதருக்கு பொருத்தமில்லாத அசிங்கமான கதைகளை எல்லாம் இன்று பள்ளிகளில் கூட பேசப்படக்கூடிய அளவுக்கு இந்த கட்டுக்கதை பரவி இருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு பொழுதும் அல்லாஹுடைய எந்த ஒரு தூதருக்கும் இவ்வாறு ஏற்பட்டது கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் சொன்ன அந்த கூற்று நமக்கு போதுமானதாகும். அல்லாஹ் எல்லா நபிமார்களும் அழகிய முக அமைப்பு உடையவர்களாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அப்ப அழகிய முக அமைப்பு உடையவராக படைக்கப்பட்டவர்களுக்கு முகம் அழுவக்கூடிய அளவுக்கும் முகத்தில் புழு வைக்கக்கூடிய அளவுக்குமா அல்லாஹ் வேதனைகளை சோதனைகளை கொடுத்து விடுவான்? இல்லவே இல்லை. அல்லாஹுடைய நபிமார்கள் அவர்கள் மனித குலத்தில் சிறந்தவர்கள், அவங்களோட உடல் அமைப்பிலும் சிறந்தவர்கள். அவங்களோட உடலிலே நாங்கள் குறை காணக்கூடிய அமைப்புக்கு எதுவுமே இருக்காது, துர்வாடை வீசாது. அவங்க எப்பவும் சுத்தமானவர்களாக தூய்மையானவர்களாக தான் காட்சியளிப்பாங்க. அதே போல அவங்களோட குணத்திலும் அவங்க சிறந்தவர்களாகத்தான் விளங்குவார்கள். அப்படியாகத்தான் அல்லாஹு தாலா நபிமார்களை வைத்திருக்கிறான் என்று நமக்கு தெளிவாக மார்க்கம் வலியுறுத்தி கூறியிருக்கையில், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக அவருக்கு இவ்வளவு பெரிய வியாதி வந்தது, அவருடைய உடலில் இருந்து புழுக்கள் வெளிப்படும் அளவுக்கு அவருடைய உடல் அழுகி போயிருந்தது என்றெல்லாம் சொல்லுவது இஸ்லாமிய ஷரீஆவுக்கு முரண்படக்கூடிய கூற்று. அல்லாஹ் இது போன்ற கேவலமான பிற மக்களை துரத்தி அடிக்கக்கூடிய நோய் வியாதிகளை விட்டும் நபிமார்களை அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, நபிமார்களை பற்றிய ஈமான் ரொம்ப முக்கியமானது. நபிமார்களை ஈமான் கொள்வது ஈமானின் ஆறு அம்சங்களில் ஒரு பெரும் பகுதி. எனவே நபிமார்களை முறையாக ஈமான் கொள்வோம். இது போன்ற அசிங்கமான கேவலமான விடயங்களை விட்டும் நபிமார்களை தூய்மைப்படுத்தி நபிமார்களுடைய புனிதத்தை பாதுகாத்து ஈமான் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ஈமான் கொள்ளக்கூடிய உன்னத பாக்கியத்தை தந்து அதே ஈமானிலே நம் அனைவரையும் மரணிக்க செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.